டேய், என்ன என்ன கோமாளி நினைச்சியாடா?
<laughs> நீ கோமாளி என்பதை நான் சொல்லித்தான் தெரிய வேண்டுமோ?
டேய் டேய், உன் வழியில உன்னை மடக்கலாம் தான் கொஞ்சம் விட்டு கொடுத்தான்டா. நீ அளவுக்கு மீறி போறடா. நீ சாகத்தாண்டா போற. அந்த விதியை யாராலும் மாத்த முடியாடா. உனக்கு நான் தாண்டா யமன்.
<laughs> உனக்கு யமன் யாரோ?
டேய் தோழா,
சத்தம் போடாதே. உரக்க பேசினால் ஒருபோதும் பொய் நிலைத்து. <laughs> உண்மையை மெதுவாக கூறினாலும் சம்பந்தப்பட்டவர்கள் காதில் அது இடி போலத்தான் விழுகிறது.
அந்த இடி உன் தலையில நாளைக்கு விழத்தாண்டா போகுது. எவ்வளவு பேசணுமோ அதை இன்னைக்கே பேசி தீர்த்துடுறா. டேய் கொண்டல் இந்த ஆளுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்காடா.
சார், சரி சார்.
செத்து தொலையட்டும். போடா. போடா.
தில்லா உன்கிட்ட நான் எவ்வளவு பெரிய பொறுப்பை ஒப்படைச்சிருக்கேன், அது கூட புரிஞ்சுக்காம எதுக்காக அந்த இடத்தை விட்டு இங்க வந்த?
சார்,
என்னையும் ஏன் இங்க வர சொன்ன?
வர சொல்ல வேண்டிய கட்டாயம் சார். என்னால முடியல சார்.
என்ன முடியல
சார்? அவனை சமாளிக்க முடியல சார். ஒரு புள்ள பூச்சை பிடிச்சி காதுக்குள்ள விட்டுக்கிட்ட மாதிரி ஒரு எரிச்சல் சார்.
அதான் நான் நாளைக்கு வரேன்னு சொல்லிருக்கேன்ல. அவனால நமக்கு சில காரியங்கள் ஆக வேண்டியது இருக்கு. அதுக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் பொறுத்து தான் ஆகணும்.
சார், அவன்கிட்ட சங்கரபாண்டியன் சம்பந்தமான ஆதாரங்கள் இருக்கு, அவ்வளவுதானே சார்.
அதெல்லாம் எங்க இருக்குன்னு அவன் சொல்லிட்டானா? இல்ல நீ தான் கண்டுபிடிச்சியா?
சார், அவன் சொல்ல மாட்டான் சார். நாமளே கண்டுபிடிச்சலாம்னா பிறகு எதுக்கு சார் அவனை வச்சு நாம மேய்க்கணும்?
நீ என்னதான் சொல்ல வர?
சார், அவனை வச்சுலாம் இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது சார். ஆமா, அவன் எதுக்கும் பயப்படுற மாதிரி தெரியல சார். ஆனா ஒரு வார்த்தை வாயை திறந்து சொல்றானா சார்? அவன் ஒரு வார்த்தை சொல்லல.
சொல்லலையா? இல்ல அவன் கிட்ட இருந்து உன்னால ஒரு வார்த்தை கூட வாங்க முடியலையா?
சார், நான் அவனை டார்ச்சர் பண்ணலாம்னு நினைச்சா அவன் என்னைய டார்ச்சர் பண்றான் சார். சார், நான் என் தோல்வியை ஒத்துக்கிறேன் சார். அவன்கிட்ட இருந்து என்னால உண்மையை வாங்க முடியல. ஆனா அவன் உயிரை என்னால வாங்க முடியும் சார்.
அது சுலபம்தான். ஆனா நமக்கு வேண்டியது அந்த ஆதாரங்கள்.
சார், நீங்க இன்னும் புரிஞ்சுக்கிட்டவே மாட்டேங்க சார். அவன் யார் கேட்டாலும் எப்படி கேட்டாலும் சொல்ல மாட்டான் சார். அவன் கண்ணில் பயமே தெரியல சார். பயமே இல்லாதவனை எப்படி சார் பயமுறுத்துறது நாம? இனிமேல் அவன் நமக்கு யூஸ் இல்லை சார். அவனை நம்பி பிரயோஜனமே இல்லை சார்.
நமக்கு பிரயோஜனம் இல்லைன்னா அவன் நமக்கு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான். தேவையில்லாத சுமையை உடனே இறக்கி வச்சிடணும்.
அப்ப அவன் கதையை முடிச்சிட்டுமா சார்?
பொறு பொறு, கடைசி தடவை அவன்கிட்ட நான் முயற்சி பண்ணி பாக்குறேன்.
சார் வாங்க சார், அப்போ போகலாம்.
என்ன ஏன் இவ்வளவு அவசரப்படுற?
சார் சார்
இன்னைக்கு ஒரு நாள் போறதில்ல.
சார், என் மனசு துடிக்குது சார். எனக்கு எவ்வளவு டார்ச்சர் கொடுக்கறான் தெரியுமா சார்? தமிழ்ல பேச சொல்லி தமிழ் கிளாஸ் எடுக்கிறான் சார் அவன். நானும் முட்டா பையன் மாதிரி முயற்சி பண்ணேன் sir.
Cool cool cool, relax relax Thilla. நமக்கு தேவையில்லாத ஒவ்வொருத்தரோட கணக்கை நான் முடிச்சுக்கிட்டு தான் வரேன். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ல ஒட்டிக்கிட்டு இருந்த ரேகாவை நான் இப்பதான் முடிச்சேன். அடுத்தது அந்த தோழர். ஒருவேளை அவன் நாளைக்கு ஆதாரங்களை ஒப்படைச்சிட்டா?
அப்படின்னா ஒருவேளை நாளைக்கு ஆதாரத்தை உங்ககிட்ட ஒப்படைச்சா உயிரோட விட்டுருவீங்களா சார்?
No, never. ஆதாரத்தை எடுத்ததும் அவனையும் புதைச்சிடணும். உயிரோட விட்டா அவன் நமக்கு குறைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பான்.
அப்ப அவன் தரலைன்னா?
அப்பவும் கொல்வோம். நமக்கு பயன்படாதவன் எதுக்கு உயிரோட இருக்கணும்? நாளைக்கு அந்த தோழர் லைஃபோட கடைசி நாள்.
அப்ப நாளையோட அவன் ஒளிஞ்சான். ஒரு சின்ன ரிக்வஸ்ட் சார்.
என்ன?
சார், அந்த தோழனை என் கையால கொல்லணும் சார். அவசரப்பட்டு நீங்க எதுவும் பண்ணிடக்கூடாது சார்.
அவ்வளவுதானே?
ஆமாம் சார்.
அந்த தோழர் அவன் உன் கையால தான் சாவான்.
சார், துப்பாக்கி எடுத்து கடைசி புல்லட் தீர்ற வரைக்கும் அவனை சுட்டுக்கிட்டே இருக்கணும் சார். அவன் துடி துடித்து சாகணும் சார். அதை பார்த்து பார்த்து ரசிச்சு சிரிக்கணும் சார். நான்
தில்லா எல்லாம் நாளைக்கு நடக்கும்.
சார்
தோழரை நான் சந்திக்கிற வரைக்கும் அவனை கவனமா பாத்துக்கோ.
அவனை கட்டி போட்டு தான் சார் அங்கே வச்சிருக்கோம்.
இருந்தாலும் கவனமா பாத்துக்கோ. அவன் ஆல்ரெடி தப்பிக்க முயற்சி பண்ணிருக்கான்.
Okay sir.
சரி, நான் கிளம்புறேன். நாளைக்கு அவனை வந்து பாக்குறேன்.
சார் சார் வாங்க சார்.
ம்.
டேய் தோழா, இன்னைக்கு தாண்டா உனக்கு கடைசி நாள். விடிந்தால் உன் வாழ்க்கை இருளாக.